வணக்கம் அன்பர்களே, நான் பேசுவதெல்லாம் சரி எனில் ஏற்றுக்கொள்வீர், தவறு எனில் பொறுத்தருள்வீர். சந்தனமும் குங்குமமும் மணக்க வேண்டிய கோயில்களில் சாக்கடை மணம் வீசுகிறது. காரணம், பிரதோஷம், பாலாபிஷேகம் என்ற பெயரில் வண்டி வண்டியாக குடம் குடமாக பாலை ஊற்றுகிறார்கள். அவையெல்லாம் சாக்கடையில் கலக்கிறது. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா என்று கேட்கத் தோன்றுகிறது. பால் உண்ணும் பொருள் அல்லவா? அதை இவ்வளவு பெருமளவு வீணாக்கலாமா? அது குற்றம் அல்லவா? உணவுப் பொருள்கள் சாக்கடையை சென்றடையலாமா? பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பால் குடங்கள் எடுப்பது மடமையல்ல. அந்த பாலெல்லாம் அபிஷேகம் என்ற பெயரில் சாக்கடையில் சென்றடைவதுதான் மடமை. ஆக பால் உண்ணும் பொருள், அதை இறைவனுக்கு படையுங்கள், படைத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வாருங்கள், பக்தர்களுக்கு உணவாக கொடுங்கள், உண்ணக் கொடுங்கள், ஏழை எளியோருக்கு உண்ணக் கொடுங்கள், இல்லாதவர்களுக்கு உண்ணக் கொடுங்கள். உங்கள் பக்தியையும் வழிபாட்டையும் குறை கூறவில்லை. அதில் எல்லை தாண்டிய மடமைகளைத்தான் கண்டிக்கிறேன். இறைவனுக்கு வேண்டியதும் இல்லை, வேண்டாததும் இல்லை. எல்லாமே இறைவனுக்கு சொந்தமானதுதான். இறைவன் ஆளுமைக்கு உரியது. இறைவன் ஆளுமையில் இயற்கை சுழல்கிறது, அண்டம் என்ற பிரபஞ்சம் இயங்குகிறது. இறைவன் ஆளுமையில் எல்லா உயிர்களும் சமம். எல்லா உயிர்களையும் காக்கும் பொருட்டுத்தானே இறைவன் இருக்கிறார். அப்படி கருணையே வடிவான, அருளே வடிவான, அன்பே வடிவான இறைவனுக்கு உயிர் பலி கொடுக்கிறீர்களே, அது இறை கோட்பாட்டுக்கும் இறை அருளுக்கும் எதிரானது அல்லவா? இறை தத்துவத்துக்கு எதிரானது அல்லவா? சிந்தித்து பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இறைவிக்கும் கைகளில் கொலைக்கருவிகள், வாள், வேல், சூலம் போன்ற கொலைக்கருவிகளை கொடுத்து அகோர உருவமாக்கி அச்சுறுத்துகின்ற வடிவங்களில் கதைகளில் புகுத்தி இறைவனது பேராற்றலையும் கொச்சைப்படுத்துகிறீர்களே, சிந்தித்துப் பாருங்கள். இன்பமும் துன்பமும் இறைவனுக்கு இல்லை, பிறப்பும் இறப்பும் இறைவனுக்கு இல்லை, உறக்கமும் விழிப்பும் இறைவனுக்கு இல்லை, உருவமும் மொழியும் இறைவனுக்கு இல்லை, சினமும் சீற்றமும் இறை பண்பு அல்ல.
இறைவன் ஆடியதும் இல்லை, பாடியதும் இல்லை. இறைவன் பலி கேட்பதில்லை, பழி வாங்குவதில்லை. இறைவனுக்கு காணிக்கை வேண்டாம், கைதொழுதால் போதும். இறைவனுக்கு படையல் வேண்டாம், அன்பை செலுத்தினால் போதும். இறைவனுக்கு மறைகளும் இல்லை, மந்திரங்களும் இல்லை. இறைவனிடம் கணக்கு வழக்கு வேண்டாம், கசிந்து உருகினால் போதும். இறைவனை சிலையாக காணப்போகிறீர்களா? கண்டு மகிழுங்கள். அது உங்கள் வழிபாட்டுக்கு துணை நின்றால் இறைவனை சிலையாக காணுங்கள். நன்னீராட்டி மலர் சூடினால் போதுமே. இறைவனுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், பன்னீர் போன்ற பல வகை குளியல் பயனற்ற வேலைதானே. இறைவன் மீது அன்பை பொழிந்தால் இறையருள் என்றென்றும் கிட்டும். அதுதானே பக்தி. உள்ளத்தால் சென்றடைவதுதானே உண்மை. இறைவனுக்கு பட்டு அணிவித்து வைரம் பொன்னும் பூட்டுவது என்பது மனிதனின் பகட்டுத்தன்மையை இறை வழிபாட்டில் வைத்து இறைமையை இழிவுபடுத்தும் இழிசெயல் அல்லவா? இறைவனுக்கு பொன்னும் மண்ணும் ஒன்றுதானே. வைரமும் பாறையும் ஒன்றுதான். வேள்வியும் விறகடுப்பும் ஒன்றுதான். வேதமும் வேட்டுச் சத்தமும் ஒன்றுதான். நீங்கள் பயனடைய இறைவனை பயன்படுத்தாதீர்கள். நீங்கள் புகழடைய இறைவன் புகழை கெடுக்காதீர்கள். நீங்கள் சிறப்படைய இறைவன் சிறப்பை கெடுக்காதீர்கள். நீங்கள் நலமடைய இறைவனை ஏலம் இடாதீர்கள். மழித்தலும் நீட்டலும் மாறுபட்ட வேடமும் மகான் பட்டமும் சாமியார் வேடமும் பொருள் ஈட்டும் நோக்கம். இறைவனுக்கு பெயர்கள் இட்டு ஆண் பெண் என பிரித்து வைத்து ஆயுதங்களை கையில் வைத்து அவதாரமாக்கி அகோரமாக்கி கதைகளில் திணித்து மதங்களில் புகுத்தி இறைத்தன்மையை இழிவுபடுத்தியவன் மனிதன். இவையெல்லாம் மனிதன் படைத்த மாயத் தோற்றங்கள். அத்தனையும் பொய்யும் புரட்டும். அழிக்கப்பட வேண்டியவை, அகற்றப்பட வேண்டியவை. உண்மையை உணருங்கள், உணர்ந்தவர் உணர்த்துங்கள். இறைவனை உள்ளத்தால் அணுகுங்கள், உள்ளத்தால் காணுங்கள், உணர்வால் அடையுங்கள், அன்பை பொழியுங்கள், இறையன்பராய் மாறுங்கள், அருளும் இன்பமும் பெற்று நலமுற்று வாழுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.